பெண்களை பெருமைப்படுத்துவது பிறந்த வீடா புகுந்த வீடு தான். இதான் தலைப்பு. நான் புகுந்த வீடு அப்படிங்கிற தலைப்பில் பேச வந்திருக்கேன். இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய புகுந்த வீட்டுக்கு திருமணமாகி போன அந்த பெண்களுக்கு தன்னுடைய மாமன் மாமியினுடைய அவங்களுடைய சப்போர்ட்டும் அந்த குடும்பத்தினருடைய சப்போர்ட்டும் குறிப்பாக கணவன் அவர்களுடைய சப்போர்ட்டும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இன்றைய பெண்களுக்கு புகுந்த வீடு ஒரு சொர்க்கமாகத்தான் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பெற்றோர்கள் வீட்டில் கிடைக்காத கல்வி கூட, பெற்றோர்கள் வீட்டில் கிடைக்காத வசதிகள் கூட, பெற்றோர்கள் வீட்டில் கிடைக்காத மதிப்பும் மரியாதையும் கூட இன்றைய பெண்களுக்கு தன்னுடைய புகுந்த வீட்டில் கிடைத்து கொண்டு தான் இருக்குது. அதனால் ஒட்டுமொத்தமாக சொல்லிட முடியாது எல்லாருக்கும் இது அமையுமான்னு. ஆனால் கிடைக்கப்பெற்ற பெண்கள் அனைவருமே பாக்கியசாலிகள். குறிப்பாக கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கான நல்ல ஒரு அணுகுமுறை இன்றைய காலத்தில் நல்லா நன்றாகவே இருக்குது. அதையும் திறமையுள்ள பெண்கள் மிகச் சரியாகவே பயன்படுத்துகிறார்கள்.